ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இருபத்தி ஆறாம் தேதி வந்து வருது. இருபத்தி அஞ்சாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பேர்கள் கொடுக்குறக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து த்ரீ இயர்ஸாக பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் என்னங்கிறதெல்லாம் தெளிவாக தெரியும். தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரியல, இல்லை நாங்களும் தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வந்து நம்பர் இருக்குங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இதான் இதோட டீட்டெயில்ஸு. அப்புறம் வந்துட்டு நான் வந்து ஜனவரி தேர்ட்டி அப்போது ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரில, நான் சொல்லிக்கிறேன் எதுக்கும். அப்போ வந்துட்டு நான் ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு நியூஸ் வந்து நான் சொன்னேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மளோட சகோதரி ஒருத்தங்க நவமூலிகை யாகத்துக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் கொடுத்து அவங்களுக்கு வந்து ட்வின்ஸ் பேபி பஞ்சமி அன்னைக்கு ரெட்டை குழந்தைங்க பெண் குழந்தைங்க பிறந்தாங்க. இது வந்து அவங்க வீட்டிலேருந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக அந்த இன்ஃபர்மேஷன் நான் சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நான் சொன்ன அன்னைக்கு ராத்திரியே நம்மளோட சகோதரி இன்னொருத்தங்க அவங்களுக்கும் பஞ்சமி அன்னைக்கு ராத்திரியே வந்துட்டு ட்வின் பேபி பிறந்திருக்கு. அன்னைக்கு அந்த சிஸ்டர் வந்து எனக்கு காலையில் அந்த இன்ஃபர்மேஷன் சொன்னாங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். அன்னைக்கு ராத்திரியே அந்த இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்துருந்துருக்காங்க வீடியோ. அவங்க நம்ம வீடியோலாம் இப்போ ரீசெண்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் வந்து ட்வின் பேபி பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்கும் போது. என்னடா அது அடுத்த டைமில் இங்கேயும் நியூஸ் வருது, அங்கேயும் குழந்தை பிறந்திருக்கு. எனக்கு இது அவங்க சொல்லும் போது கேட்கப்போ எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அவங்களே அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேளுங்க. கேட்டுட்டு இந்த பதிவு வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயம். எப்படி செய்யணும் என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் கவனமாக ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும் இது என்ன பண்ணணுங்கிறது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ராஜி சிஸ்டர், நான் துபாயிலேருந்து பேசுகிறேன், மீனா கிருஷ்ணன். ஒரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஜனவரி தேர்ட்டி அந்த பஞ்சமி அன்னைக்கு மா நீங்கள் போட்டிருந்த போஸ்ட்டில் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ட்வின்ஸ் பிறந்தது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே சேம் டே, பட் நினச்சி கூட பார்க்கல. எங்களுடைய டெலிவரி டேட் வந்து ஃபிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் தான். பட் ஆனால் அன்னைக்கு நைட்டே, அது பஞ்சமி அன்னைக்கு நைட்டே எங்களுக்கும் ட்வின்ஸ் பிறந்துருச்சு. ரெண்டு பொண்ணு வாராகி அவர்களை பஞ்சமி திதியில். ஷேர் பண்ணணும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். பட் ரெண்டு ப்ரீமெச்சூராக பிறந்ததுனால ரெண்டு பேருமே ஐசியூவில் தான் இருந்தாங்க. ஒருத்தி கொஞ்சம் நல்லா ஹெல்த் தேடிட்டா, இன்னொருத்தி வந்து ஸ்டில் இன் ஐசியூவில் தான் இருக்கா. ஜஸ்ட் எங்களுக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கணும் நீங்கள் வாராகிட்ட. நாங்களும் ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். பட் ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்கும் அதே நாளில் மார்னிங் தான் உங்கள் போஸ்ட்டை நான் பார்த்தேன். அன்றைக்கி மார்னிங் பார்த்தேன். பரவாயில்லையே பஞ்சமி அன்னைக்கு பிறந்திருக்கே அப்படின்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டு லைக்லாம் பண்ணேன். பட் அதே நாள் நைட்டு வந்து எங்களுக்கும் ட்வின்ஸு ரெண்டு பேபி கேர்ள் வாராகி அருளால் பிறந்தது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு அது. ஸோ லாஸ்ட்டு ஃபோர் மந்த்ஸாக தான் உங்கள் போஸ்ட்டை நான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். பட் நீங்கள் சுவாமிகிட்ட ப்ரே பண்ணும்போது என்னுடைய ரெண்டு பேபி கேர்ளும் நல்லா ஹெல்த் ரெக்கவர் ஆகி நல்லா வரணும்னு ஜஸ்ட் ஒன் மினிட் எங்களுக்காகவும் ப்ரே பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you sister, ரொம்ப நன்றி. உங்களுடைய போஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குது, நல்ல யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்குது. வாராகி மேலே இன்னும் இன்னும் bakthi வந்து அதிகமாகுது உங்கள் போஸ்ட்டை பார்க்கும்போது. ஸோ இதை ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். ரொம்ப லேட் ஆகிடுச்சு ஷேர் பண்ண, பட் சாரி. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நல்ல காரியம் நீங்கள் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நன்றி சகோதரி. எனக்கு தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் தான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த சிஸ்டர் வந்து துபாயில் இருக்காங்க. எங்கேயோ இருக்க ஒரு சகோதரி வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு எனக்கும் இந்த மாதிரி நடந்துச்சு, நானும் சந்தோஷமாக இருக்கேன்னு அவங்க சந்தோஷத்தை வந்து நம்ம கூட ஷேர் பண்ணி நம்மளையும் அவங்க கூட சேர்த்துக்கிறாங்க. இது ரொம்பவுமே கேட்க சந்தோஷமாக இருக்குது. நான் தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, வராகி அன்னையை நம்பிக்கையோடு நினச்சி நம்ம கேட்டால் இல்லைங்கிற விஷயமே இருக்காது. அவங்க நம்பிக்கையோடு கேட்டு நீங்கள் என்ன கேட்டாலும் கன்ஃபார்மாக செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்மளோட விடாப்பிடியான நம்பிக்கை வந்து எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்குங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவில் நான் அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் நம்பிக்கையை கொஞ்சம் கூட தளர விட்டுறாதீங்க, அது மட்டும் நமக்கு போதும். சரிங்களா? இப்போ நம்ம சகோதரி வீட்டில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த பிக்சர் வந்து அவங்க வீட்டு தீப ஒளியில் அந்த விளக்கில் சைடில் தீபத்தோட ஒளிப்பட்டு அந்த ரிஃப்ளெக்ஷனில் அம்மாவோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. ரெண்டு கண், அந்த மூக்கு, வாய், நெத்தியில் அப்படியே ஒரு நாமம் போட்ட மாதிரி ஒரு பொட்டு மாதிரி அழகாக வராகி என்னோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. நல்லாவே உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும் வராகி அன்னையோட முகம். உங்களுக்கும் அம்மாவோட முகம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அது மாதிரி இப்போ நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற ஒரு விஷயங்கிறது என்னென்னா, நிறைய நாட்கள் வந்து நிறைய விஷயம் நிறைய பேத்துக்கு நடக்கிறது இல்லை, ரொம்ப நாள் தாமதம் ஆகுது, ஏதோ ஒரு காரணத்துக்காக அது தள்ளி தள்ளி போகுது. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து பிரதோஷங்க. இந்த பிரதோஷம்னாலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து sivan வழிபாடு செய்கிறது ஒரு விஷயம் தெரிய விஷயம். sivan வழிபாடு ஒன்று, இன்னொன்று வந்துட்டு நரசிம்மர் வழிபாடு பண்ணுவாங்க. அது நம்மளோட பழைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அந்த பிரதோஷ காலத்தில் தான் நரசிம்மர் உருவானார். ஸோ அந்த காலகட்டத்தில் நரசிம்மரை நம்ம வேண்டுனாலும் நம்ம நினைக்கிற விஷயம் நடக்கும். இப்படி வந்து நான் ஒரு பதிவெல்லாம் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ இது கூடவே பிரதோஷ காலம்ங்கிறது எவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்கிறது இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பிரதோஷ காலத்தில் நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் கன்ஃபார்மாக வந்து நடக்குங்க. அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரம் தான் பிரதோஷ காலம்ங்கிறது. மாலை நேரம் பிரதோஷத்தன்னைக்கு ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸு பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு குலதெய்வம், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் வேணும்னு நினைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. வெளியூரில் இருக்கும் சாமி நம்மளால் போகக்கூட முடியாது. ஆனால் அப்பேற்பட்ட குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் நம்ம இருந்த இடத்துலையே நமக்கு கிடைக்கும். இன்னொன்று, இந்த பதிவில் வந்து நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் என்ன செஞ்சாலும் நடக்குங்க.
எப்படி நடக்கும்னா, அந்த பிரதோஷ காலம் ஒன்று, இன்னொன்று என்னென்னா அந்த பிரதோஷத்தன்னைக்கு ராத்திரிக்குள்ளவாச்சு இந்த பதிவு வந்து பார்த்துட்டு இந்த விஷயத்தை கண்டிப்பாக வந்து செஞ்சுருங்க. இது என்ன பண்ணுன்னா, நீங்கள் யாருக்காக வேண்டி செய்கிறீங்களோ அவங்கள வந்துட்டு நம்ம அளவெடுக்கணும். அளவெடுக்கணும்னு சொல்கிறீங்களே, எப்படி அளவெடுக்கிறதுனா, இதுக்கு தேவையான பொருள் உங்களுக்கு நான் பிக்சரில் காமிக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு கருப்பு நூல் அல்லது கருநீல கலர் நூல். நான் வந்து உங்களுக்கு ப்ளூ கலர் நூல் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், கருநீல கலரு நான் வந்து அதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு கருப்பு நூல் கிடைச்சா கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இந்த அருணா கயிறுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கயிறு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா டெய்லரிங் நீங்கள் துணி தைக்கிற மிஷினில் யூஸ் பண்ணுற அந்த கருப்பு கயிறு இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு ப்ளூ பென்னு, இது மூணு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது உங்கள் வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு செய்யலாம், இல்லை ரெண்டு மூணு பேர் இருக்கீங்கன்னா தனித்தனியாக வந்து இந்த வழிபாடை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ அந்த ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அந்த நபரை நிற்க வச்சு அவரோட அளவை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர நீங்கள் இந்த நூல் கண்டால அளவெடுக்கணும். இந்த கயிறு வாங்குறீங்களே, அந்த கயிறை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர அவரை அளவெடுத்து அந்த கயிறை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்படி கட் பண்ணி எடுத்த இந்த கயிறை கையில் வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் பழத்தில் வந்துட்டு எந்த ஒரு கரையுமே இல்லாத ஒரு எலுமிச்சம்பழமாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் எடுத்துட்டு இப்போ குலதெய்வம் தெரிஞ்சவங்க அந்த குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை வந்துட்டு பிரதோஷ நேரத்தில் நம்ம செய்யணுங்க. பிரதோஷ நேரம் மிஸ் பண்ணவங்க அன்னைக்கு ராத்திரிக்குள்ளே பண்ணிடுங்க. ஏன்னா அதோட பவர் இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வரை இருக்கும். அப்படி கூட நீங்கள் செய்யலாம். நல்லா மனசார உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டிட்டு எது நடக்கணும்னு சொல்லி வேண்டுறீங்களோ அதை நல்லா மனசில் வேண்டிக்கோங்க. இது ஒரே தடவையில் உங்களுக்கு ரிசல்ட் காமிக்குங்க. அது ஒரு மெயினான விஷயம். அதுவும் இது வளர்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷத்தில் இந்த விஷயத்த செய்யும் போது உங்களுக்கு அடுத்த பிரதோஷம் வரக்குள்ளேயே ஒரு ஃபீட்பேக் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் என்ன நினச்சி கேட்டீங்களோ அடுத்த இதுக்குள்ளேயே உங்களுக்கு விடை தெரிஞ்சிடும். ஒரே தடவை தான், ஒரே தடவையில் ரிசல்ட் காமிச்சிரும் இது. சரிங்களா? இப்படி வந்துட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கோங்க. இந்த நூலையும் கையில் வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ப்ளூ கலர் பென் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த ப்ளூ கலர் பென்னில் அந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு நம்பரை வந்து நீங்கள் எழுதி வைக்கிறீங்க. அந்த நம்பர் என்னென்னா இந்த செவன் எயிட் சிக்ஸ். இந்த நம்பர் ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பிரதோஷ காலத்தில் உங்களுக்கு நிறைவேறாத விஷயம் நடக்கிறதுக்கு இந்த நம்பர் அந்த எலுமிச்சம்பழத்தில் மனசார வேண்டிட்டு எழுதுங்க. கண்டிப்பாக நான் கேட்குற விஷயம் நடந்துரும். ஏதோ ஒரு நல்ல நேரம் நமக்கு ஆரம்பிச்சிருக்கு, அதனால தான் இந்த விஷயத்தை கூட செய்யறதுக்கான நேரம் வந்து நமக்கு வந்திருக்கு அப்படின்னு பாசிட்டிவாகவே எல்லாத்தையும் யோசிங்க. யோசிச்சுட்டு இந்த நம்பரை நல்லா எழுதிக்கோங்க. எலுமிச்சம்பழத்தில் நாலு பக்கமுமே இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். இப்போது நான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சு காமிச்சிருக்கேன். இப்போ எலுமிச்சம்பழத்தோட நாலு பக்கமும் நான் எழுதியிருக்கிறத உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி காமிக்கிறேன். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நாலு பக்கமும் நீங்கள் வந்து இந்த நம்பரை வந்து எழுதிட்டு இந்த கயிறை என்ன பண்ணணுன்னா எலுமிச்சம்பழத்தோட மேலே அந்த கயிறு வந்துட்டு நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன்.
சரிங்களா? எலுமிச்சம்பழத்தோட மேலேருந்து கீழே சுற்றணும், அப்படியே குறுக்க சுற்றணும். சரிங்களா? அது எப்படி சுற்றணுங்கிறது உங்களுக்கு நான் பிக்சரில் காமிக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு அது தெளிவாக வந்து புரியும் எப்படின்னு. இப்போ குலதெய்வம் தெரிஞ்சவங்க குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவங்க உங்கள் இஷ்ட தெய்வம், உங்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்குமா, முருகா நான் உன்னை நினச்சி மனசார பண்ணுறான்னு வேண்டிக்கோங்க. வராகி அன்னை பிடிக்குமா, அம்மா உன்னை நினச்சி நான் மனசார செய்கிறேன், நீ என்னை பார்த்துக்கோ, நீ தான் அதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். இப்படி உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி எலுமிச்சம்பழத்தோட மேலேருந்து உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன், இந்த இடத்துல இருந்து எலுமிச்சம்பழத்தோட மேலேருந்து இந்த நூலை இப்படி வச்சு மேலேருந்து கீழே சுற்றணும், குறுக்க சுற்றணும். சரிங்களா? உங்களுக்கு குறுக்க சுற்றும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அந்த இமேஜ் காமிக்கிறேன். மனசில் என்ன நினச்சிங்களோ அதை கண்டிப்பாக நான் கும்பிட்ற தெய்வம் எனக்கு செஞ்சு கொடுத்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த நூலை வந்துட்டு இந்த எலுமிச்சம்பழத்தில் குறுக்க சுற்றி ஒரு முடிச்சு போட்டு வச்சிருங்க. இந்த முடிச்சு போடும்போது ஸ்ட்ராங்காக போடுங்க. மூணு முடிச்சு நல்லா ஸ்ட்ராங்காக நான் நினச்சது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நினச்சி நல்லா ஸ்ட்ராங்காக இந்த முடிச்சை வந்து போட்டுருங்க. இப்படி போட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. சரிங்களா? இதை செய்கிற அன்னைக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் ஆகிருக்கக்கூடாது. நீங்கள் யாருக்காக வேணும் வேணால் வேண்டிட்டு பண்ணலாம். ஆனால் அவங்க அளவுக்கு அந்த நூல்கண்டு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அவங்க தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர அந்த நபரை நிற்க வச்சு அளந்து அந்த நூலை எடுத்து தான் கட்டணும். சப்போஸ் அவங்க வெளியூரில் இருக்காங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுங்கன்னா அது எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த நபர் இருந்தால் அவரை அளவெடுத்து அவருக்காக வேண்டி செய்கிற விஷயத்த அந்த நபரை அளவெடுத்து தான் இந்த நூல்கண்டு வச்சு கட்டணும். உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்படி தான் வந்து கட்டி குறுக்க கட்டி முடிச்சு போட்டு வந்து வைக்கணும். சரிங்களா? இப்போ வீட்டில் இன்னொருத்தவங்களுக்கும் செய்யணும்னா இன்னொரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க, வேற ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி அவங்களுக்கும் அளவெடுத்து இப்படி வந்து நீங்கள் முடிச்சு போட்டு உங்கள் சுவாமி ரூமில் வந்து வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த விஷயம். இந்த முடிச்சு போட்டு நீங்கள் வச்ச அந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் என்ன கேட்டு நீங்கள் அதை செஞ்சீங்களோ அதற்குண்டான ப்ராசஸிங் ஆரம்பிச்சிரும். அடுத்த பிரதோஷம் வரக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக குட் நியூஸ் சொல்லுவீங்க, சிஸ்டர் நடந்துருச்சு அப்படின்னு. அத்தனை ஒரு மகிமையான ஒரு விஷயம் தான் இது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இது. நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை பிரதோஷம் வரைக்கும் உங்கள் வீட்டில் அப்படியே வைங்க. அடுத்த பிரதோஷம் அது தேய்பிறையாக இருந்தாலும் பரவாயில்ல, வளர்பிறையாக இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த பிரதோஷத்தன்னைக்கு எடுத்து பிரதோஷத்தன்னைக்கே எடுங்க. எடுத்து இது ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. இல்லைன்னா கால்படாத இடம், இந்த எலுமிச்சம்பழம் யார் கால்லையுமே படக்கூடாது. அதனால் எதுவும் யாருக்கும் படாத மாதிரி ஒரு கால்படாத இடத்துல தூர போட்டுருங்க. இல்லை ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. கிணத்துல கூட போடலாம். இப்படி ஏதாவது ஒன்று வந்து பண்ணிடுங்க. சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த விஷயம். கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் ஆன்சர் கிடைக்கும். அது என்னங்கிறது நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்ல மறக்காதீங்க. நான் சொன்ன இந்த விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.